قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا فعليكم بسنتي وسنه الخلفاء الراشدين المهديين تمسكوا بها وعضوا عليها بالنواجذ او كما قال صلى الله عليه وسلم على وجه மிகுந்த அன்புடையோமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயரால் தொடங்குகிறேன். அருமை நாயகம் محمد الرسول الله صلى அவர்களின் மீதும் நப நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த குரிய மிஸில் பங்கேற்றிருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக கண்ணியத்திற்குரிய விழாவினுடைய தலைவர் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய சங்கைக்குரிய வடமா பெருமக்கள் பள்ளிவாசலினுடைய பல்லிவாசலினுடைய நண்பர்களு உலவா பெருமக்கள் மரியாதைக்குரிய இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நெறிப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு நண்பர் முஜி ரஹ்மான் வார்த்தவி ஹதரத் அவர்கள் எனக்கு முன்னாலே சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற அப்துல்ராஜு பசரத் அவர்கள் இன்னமும் முன்னாலே உரையாற்றிய உடமா பெருமக்கள் வருகை தந்திருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் பெரியோர்கள் சகோதரர்கள் உங்கள் அனைவருக்கும் என் ஆரம்பமான அஸ்லாம் அனைக்கும் வரமதுல்லாஹி வரக்காத்து அவர்கள் சொன்னது போல் இது ஆயிரத்தி ஐநூறாவது ஒரு பதினைந்து நூற்றாண்டுகளை தாண்டியதற்கு பிறகும் கூட இந்த உலகத்தில் ஒரு மனிதரை அன்றாடம் கோடிக்கணக்கான மக்கள் நினைவு கூறுகிறார்கள் பேசுகிறார்கள் பின்பற்றி வாடுகிறார்கள் அவர்களின் ஒவ்வொரு அசைவையும் ஒரு கூட்டம் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த சிறப்பு அநேகமாய் உலகம் தோன்றிய நாளிலே இருந்து இன்றைக்கு வரையும் அவர்களை தவிர வேறு யாருக்கும் அது இல்லை அதிகபட்சமா ஒரு நூறு வருஷம் நினைவு கூறுவாங்க நூற்றாண்டு விழா அப்படின்னு ஒண்ணு போட்டா அதோட மறக்கிறான இருக்கோம் அதுக்கப்புறம் எல்லாம் நினைவுல வச்சிக்க மாட்டாங்க இருநூறு ஆவது வருஷம் முன்னூறாவது வருஷம் எல்லாம் கூட பிறப்பான இல்ல உலகத்தில் எங்காவது ஒரு ஐநூறு அறுநூறு வருஷத்தை தாண்டிய ஒருவரை அவருடைய பிறந்த நாளை ஞாபகம் வைத்து பேசப்படுகிறதா விழா எடுக்கப்படுகிறதா நினைவு கூறப்படுகிறதா என்றால் இல்லை ஆயிரத்தி ஐநூறாவது நபி விழாவில் பெருமானார் செல்லு அனைத்து செல்ல வாழ்ந்த நிறைவான வாழ்வின் சில ஓரங்களை சில துளிகளை மாத்திரம்தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் பேசிக்கொண்டிருக்கிறோம்

உலகம் அழிகிற நாள் வரைக்கும் வரை இருக்கிற எல்லாருக்குமான வாழ்வு ஒரு கண்ணாடி போய் வியாபாரி நின்று பார்த்தால் வழிகாட்டும் விவசாயி போய் பார்க்கலாம் வியாபாரி போய் பார்க்கலாம் ஆடுமைப்பு குடும்பத் தலைவன் போய் பார்க்கலாம் தகப்பன் பார்க்கலாம் தாத்தா பார்க்கலாம் சமூக தலைவராக பார்க்கலாம் அரசியல் தலைவராக பார்க்கலாம் உறவுகளை பேணிய உத்தமனாக பார்க்கலாம் நல்ல கணவனாக பார்க்கலாம் வரிசையாக அடுக்கிக் கொண்டே போகலாம் வாழ்வின் எத்தனை பரிணாமங்கள் இருக்கிறதோ அத்தனை பரிணாமங்களும் ஒரு நிலை கண்ணாடி போல நாயகம் நிகழ்நாயகம் சல்லோன செல்ல முடிய வாழ்வு அறுபத்தி மூணு வருஷம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை ஒற்றை வரியில சொல்ல முற்பட்டின் பத்தி ஒரு வரியில சொல்லுங்க அப்படின்னா மகத்தான நற்குணம் நாயகத்துடையது முடிஞ்சது அவ்வளவுதான் தனித்தனியா ஒண்ணு சொல்ல வேண்டாம் உலகத்தில் நற்குணங்கள் என்று நீங்கள் எத்தனை பட்டியலிட்டால் அத்தனையும் நாயகத்திடம் இருக்கிறது என்று சொல்லுவதை விட நாயகத்திடம் இருந்ததுதான் நற்குணம் என்று பெயர் பெற்றது என்னவெல்லாம் அவங்கள்ட இருந்துச்சோ அதுக்கு பேர் நற்குணம் என்னவெல்லாம் அவங்கள்ட இல்லையோ அது நற்குணம் இல்லை நற்குணத்தின் அடையாளமாய் நற்குணத்தின் இலக்கணமாய் வரை விளக்கணமாய் நாயகம் செல்லி செல்வனுடைய வாழ்வு இருந்தது மீனாது விழாக்களில் பேசப்படக்கூடிய அகலாக்கு என்கிற அன்னலாரின் அருங்குணங்கள் தான் இன்னைக்கு அதிகமா பேசணும் நிறைய சுண்ணத்துகள் நம்மள இருக்கு இல்லாம போற பெரிய தெரியுமா அஹ்லாத் என்கிற குணம் அதுதான் பெரிய சுண்ணத் தொப்பி போட்டுக்கிறோம் தாடி வச்சுக்கிறோம் தலப்பா கட்டிக்கிறோம் சுருமா போட்டுக்கிறோம் அத்தர் போட்டுக்கிறோம் எல்லாமே நபி வழி எல்லாமே நபி வழி

நாங்கள் கத்னா செய்கிறோம் நாங்கள் நிக்கா செய்கிறோம் நாங்கள் வலிமா செய்கிறோம் எல்லா சுண்ணத்து சந்தேகம் இல்ல அண்ணனாருடைய ஆக பெரிய சுண்ணத் என்று சொன்னால் நபிகளாரின் அகலாக்குகள் நமதாக வேண்டும் அண்ணனாரின் அருக்குணங்கள் அனைத்தும் அருவி நபியின் உங்கத்துகளுக்குள்ளேயும் வர வேண்டும் அந்த அகலாக்கு தான் பெரிய சுண்ணத் தோற்றம் எல்லாம் நல்லா இருக்கு ஆனா சரியா அகலா இல்லை பள்ளிவாசியில் முஸ்லீம்கள்னு கொஞ்சம் பேர் இருக்கிறார் பள்ளிவாசல் முஸ்லீம்கள்னு பேர் இங்க இருக்கிற பயங்கரமா இருப்பார் அவர் தொடு வைமா தூய் தூன் கற்பீர் கட்டு அட்டியா அப்பா நாமெல்லாம் ஒரு வழி ஆயிருவோம் அவர் கட்டுற கற்பீர் எல்லாம் பார்த்து அவர் தொடுகிறதெல்லாம் பா வெளிய போனா எல்லா வேலையும் பண்றாரு நாமன கடனை போகறதில்லை பகுதியூடுகாரங்க கூட சண்டை மனைவியா அடிக்கிறது உள்ளே காஞ்சர் பண்றது நிறைய இது என்ன ரசூலுடைய சுண்ணத்தா இது அஹ்லாக் தாக்கத்தை ஏற்படுத்தினால் தான் பெரிய சுண்ணத்து என்னிடம் தொப்பி இருக்கிறது என்னிடம் தாடி இருக்கிறது அதனால நான் சுண்ணத்தை இல்லை சுண்ணத்துகள் என்பது தோற்றத்தின் சுண்ணத்த அல்ல ரசூலின் வாழ்வு ரசூலின் குணம் அந்த அருங்குணங்கள் அன்னலாருடைய உம்மத்துகளுக்குள்ளேயும் அந்த குணம் வருமானால் ஆக பெரிய சுண்ணத்து அதுதான் இன்னைக்கு பஞ்சமும் பெரிய பஞ்சம் தாடிகள் கூட இன்னைக்கு பஞ்சம் இல்ல தொப்பி தலப்பா கூட பஞ்சம் இல்ல எல்லாம் எல்லாமே நடந்திருக்கு மட்டும் இல்ல ரசூ கடல் இருக்கிறாங்க வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட நாம பழகுறதுல இருக்கிறாங்க நாம் காட்டில் கொண்டிருந்தாலும் நம்மோடு இருக்கிறார்கள் எல்லா நிலைகளும் பள்ளிவாசல்ல மட்டுமல்ல சில பேர் இஸ்லாமைய பள்ளிவாசல் வெளியில போனா வேற மாதிரி இந்த கரும்புலாரியில கரும்பு உருவாங்க அந்த கதை கேட்டுருக்கீங்களா நான் அடிக்கடி சொல்லுவேன் பசங்க வண்டி கரும்புலாரி போகும்ல டிரைவருக்கே தெரியாம பின்னாடி உருக்கிட்டே இருப்போம் அவர் பாட்டுல கரும்பை உருவான் டிரைவர் நாள் வண்டி ஓட்டி கேட்பாரு பின்னாடி போடுவா அந்த மாதிரி வைக்க போல லாரி போயிருக்கு வைக்கப்பூர் ஆஜியா இருக்கு அவர் பாட்டுல வைக்க திருப்பிட்டு இழுத்து இழுத்து போறாரு யாரோ ஒருத்தர் பாத்துட்டு ஆஜியாரு நாற்பது வருஷமா இருக்கேன் டிரைவருக்கே தெரியாம வண்டி போயிட்டு இருக்கு வைக்க உருவானு அப்புறம் திட்டிருக்காரு இங்க நீ போட்டு குழப்பீங்க அங்க தொழு வருது இங்க உண்டு இங்கே தொழு மாட்டுக்கு நீ ரெண்டே போட்டியா கன்ஃபியூஸ் பண்ற அதாவது அங்க தொழுகிறதுனால இங்க மாட்டுக்கு வக்கு கொடுத்து இல்ல இது கிராமத்துல இது வந்து சொல் வழக்காக இருக்கு தொழுகிற தொழுகிற அல்லாவுக்கு வக்கு கொடுத்து திருடுற மாட்டுக்கு அப்படின்னு சொல்லி இது படம் ஓடி ரசூல் சந்தாஹு வசல்லத்தை வரலாற்றிலே மாத்திரம் வைப்பதற்கு பெயர் அல்ல தமிழ் நாயகத்தினுடைய சூழ்நிலை

அன்னலாருடைய குணத்தை கையில் எடுக்க வேண்டும் மீலாதுகளின் நோக்கமே அதுவாக இருக்க வேண்டும் என்ன குரான் வேறு எந்த விஷயத்தை குறித்தும் பெருமானாரை குறித்து பேசவில்லை ஒரே வரியில் சொல்ல வேண்டும் சுருக்கமாய் சொல்ல வேண்டும் அந்த சுருக்கமே நிறைவாக இருக்க வேண்டும் அல்லாஹ் முடிவெடுத்து சொன்ன வார்த்தை இந்த கிளாட நாயகமே நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் நற்குணம் தான் ரசூனுடைய

நபிகள் நாயகத்தின் நற்குணங்களை படிப்பவர்கள் மனதை பறிகொடுக்கிறார்கள் நான் ஏன் இஸ்லாத்துல சேர்ந்தேன்னு ஒரு புக் இருக்கு நீ வாங்கி படிச்சு பாருங்க தமிழ்ல இங்கிலீஷ்ல எல்லாத்துலயும் இருக்கு நான் ஏன் இஸ்லாத்துல சேர்ந்தேன் அதுல உலகத்தினுடைய பிரபலங்கள் எல்லாம் பிரபலங்கள் எல்லாம் நான் ஏன் இஸ்லாத்துல சேர்ந்தேங்கிறத சொல்றாங்க நீங்க அதை படித்து பாருங்கள் பெரும்பாலான பேருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா நாங்கள் நபிகள் நாயகத்தின் வரலாற்றை படித்தோம் மனதை பறிகொடுத்தோம்

மனோரீதியான எல்லா விஷயங்களும் தெரியும் ஒரு ஜெர்மனுடைய பேரரசர் அவர் சொல்றாரு நபிகள் நாயகம் செல்லி செல்லத்தினுடைய எல்லா வரலாறையும் படிச்சு முடிச்சுட்டேன் எனக்கு வந்து ரெண்டு மூணு விஷயங்கள் அதுல ரொம்ப கவர்ச்சியா என்னை ஈர்த்தது நான் ஒரு மனநல மருத்துவர் என்கிற அடிப்படையில் நான் அதுல ஆய்வு செஞ்சிருக்கிறதுனால நான் அதுல டாக்டரேட் வாங்கியிருக்கிறதுனால

இது ரசூலுல்லாஹ் அலைஹி வஸல்லம் நம்மள பொறுத்து சின்ன ஹதீஸ் நாம கடந்து போயிரோம் யார பார்த்தாலும் ரசூலுல்லாஹ் புன்னகை பூத்த முகத்துடனே இருக்க சொல்லிட்டாங்க அப்படிட்டு நாம கடந்துறோம் அவர் சைக்காட்ரிக் புரொஃபசரா இருக்கறனால மனோவியல் தத்துவங்களை ஆராய்ந்து பேசக்கூடிய டாக்டரேட் முடிச்சவரே அவர் எவ்வளவு தூரம் பேசுறாரு முகத்தில் புன்னகையை வரவைத்து கொண்டு யாரை பார்த்தாலும் நான் புன்முறுவலோடு எதிர்கொள்ளுவேன் என்று இருப்பவனுக்கு

ஒண்ணு என்ன தெரியுமா யாரை பார்கிற போதும் மலர்ந்த மலர்ந்த முகம் மலர்ந்த முகத்தோடு எதிர்கொள்றது அவருடைய இஸ்லாமிய ஈர்ப்புக்கு அது முதல் காரணம் அவரு ரீதியா அணுகியிருக்காரு நிறைய அதிசயம் அவருக்கு தான் தெரியும் இந்த அதிசயம் நல்லது நல்லது நினைப்பான் அவரு அவரோட ஸ்டேஜ்ல இருந்து பார்க்கிறார்

மனைவிக்கு ஊட்டி விடுவது என்பது சிறந்த சதகா